நற்கிரியை செய்கிறதுல எப்போவுமே சோர்ந்து போகக்கூடாது. நற்கிரியை செய்கிறதுல நாம் எப்போவுமே ஒரு உற்சாகமாக இருக்கணும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறதுல நமக்கு என்ன, நம்மளும் சந்தோஷப்படுவோம். அது நமக்கும் நன்மை செய்யும், அடுத்தவங்களுக்கும் நன்மை செய்யும். நம்ம இப்போ அடுத்தவங்க மேலே கோபப்படும் போது என்ன ஆகும்னா நம்ம உடம்பு தான் பாதிக்கப்படுமே தவிர அடுத்தவங்களை அவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அது அவங்கள பாதிக்காது. அப்போ நாம் அந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி தான் இந்த நற்கிரியைங்கிறது வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யும்போது நாமளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. அப்போ இந்த நற்கிரியை செய்கிறதுல நம்ம சோர்ந்து போகலாமான்னா கண்டிப்பாக நற்கிரியை செய்கிறதுல நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அதுவும் நமக்கு வசனம் சொல்லுது, ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ நம்ம நற்கிரியை செய்துக்கிட்டே இருக்கோம். நான் எல்லா நேரமும் நற்கிரியை செய்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும்? நம்ம எப்போவுமே நம்ம ஒன்று செஞ்சு அதற்கான பலனை எதிர்பார்க்கிறது நம்ம மனுஷ குணம். ஒன்று செஞ்சுக்கிட்டு பொதுவாக உலகத்திலே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செயலை செய் பலனை, அதாவது ஏதாவது செயலை செய் பலனை எதிர்பார்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, செயலை செய் பலனை எதிர்பாராதே, அதற்கானது உனக்கு தன்னால் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து எதிர்பார்க்கிறது தான். நம்ம ஒருத்தங்கள்ட்ட அன்பு செலுத்துகிறோன்னா பதிலுக்கு அவங்க அன்பு செலுத்தணும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கிறது நம்மளுடைய கேரக்டர். அப்போ இந்த வசனம் சொல்லுது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ நம்ம நித்திய ஜீவன் எங்கே இருக்குன்னா, நித்திய ஜீவன்கிறது ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கை. நித்திய ஜீவனில் வந்து நித்திய ஜீவன்னா கடைசி வரைக்கும் ஜீவனோடு இருப்போம் அப்படிங்கிறது நம்ம அநேகம் தரம் நித்திய ஜீவனை குறித்து பார்த்துருக்கோம். அதில் வந்து எல்லாமே அடங்கியிருக்கு. ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு எல்லாமே அதில் இருக்குது. அந்த நித்திய ஜீவனை அடையணும்னா நாம் என்ன பண்ணணும், அந்த நற்கிரியை செய்கிறதுல வந்து நம்ம சோர்ந்து போகாமல் இருக்கணும். சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நித்திய ஜீவன் உண்டு. அதனால நம்ம சோர்ந்து போகாமல் கன்ஃபார்மாக நம்ம திடமாக செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நமக்கு இதற்கான பலன் இதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்ம சோர்ந்து போகாமல் செய்யலாம் கர்த்தருடைய நாமத்தினால. ஏன்னா ஒருவேளை நமக்கு சோர்வு வந்துன்னா கூட யார் நமக்கு பலன் தருவா? நம்மளுடைய பலவீனத்தில் அவருடைய பலன், ஏசப்பாவுடைய பலன் நம்மளை தாங்கும். அதனால் அந்த நேரங்களில் நம்ம பலவீனப்பட்டால் கூட நமக்கு மனசு, அந்த பலவீனம்னா மனசு இல்லாமல் இருக்கிறது. நம்ம நல்லா இருந்தால் நன்மை செய்வோம், கொஞ்சம் நம்ம சோர்ந்து போயிட்டால் நன்மை செய்கிறதுல கொஞ்சம் தவறுவோம். அந்த நேரத்தில் கூட கர்த்தருடைய பலன் நம்மளை தாங்கும். நன்மை செய்கிறவர்களாய் நம்ம அந்த நேரத்திலையும் இருப்போம். அதே மாதிரி பெண்களாகிய நாம் குணசாலியாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர். குணசாலினாலே நற்குணம் இருந்தால் தான் அவங்கள குணசாலின்னு சொல்ல முடியும். இப்போ பெண்களாகிய நம்மக்கிட்ட என்ன நற்குணங்கள்லாம் இருக்கணும், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? ஏன்னா பைபிள் வசனம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ குடும்பத்தை கட்டுகிறாங்க, வீட்டை கட்டுறாங்க. புத்தி இல்லாதவர்களோ கையினால் அதை இடித்து போடுகிறாள். அப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்னா புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ அந்த புத்தினா என்ன புத்தி? நற்புத்தி. அந்த நற்புத்தி தான் நற்குணம். அந்த நற்குணம் நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம குணசாலிகளாக இருப்போம். அந்த குணசாலியான ஸ்திரீ எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறாங்கன்னா, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள். குணசாலியான ஸ்திரீ, பொதுவாக குணசாலியான ஸ்திரீனாலே நீங்கள் குடும்பத்தில் பொதுவாக அந்த கணவன்மார்களுக்கு பிடித்த ஒரு கேரக்டர் என்னவா இருக்கும்னா, குடும்பத்தில் வீட்டில் நடக்கிற பிரச்சனை வெளியே தெரியாமல் இருக்கணும்னு விரும்புவாங்க. பொதுவாகவே ஒரு ஆண்களுக்கான ஒரு கேரக்டர் அது. நம்ம குடும்பத்தில் நடக்குது, நம்ம குடும்பத்தில் இருக்கணும், குடும்பத்தை விட்டு வெளியே தெரியக்கூடாது, குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்தாலும் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது நார்மலாகவே ஒரு குடும்ப தலைவரோட ஒரு கேரக்டராக இருக்கும். அப்போ அந்த மாதிரி குடும்பத்தை நடத்துகிறவங்க அந்த ஸ்திரீயானவள் குணவதி, குணசாலி. அப்போ அப்படிப்பட்ட அந்த குணசாலியான ஸ்திரீ வந்து புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாங்களாம். அப்போ புருஷனுக்கு கிரீடமாக இருக்கும்போது கிரீடம் எங்கே இருக்கும்? கிரீடம் பொதுவாக தலையில் இருக்கும். ஆனால் சில குடும்பங்களில் இப்போ ஒய்ஃபெல்லாம் எங்கே இருக்காங்க? தரையில் இருக்கிறாங்க. அதுவும் புருஷனுக்கு காலு கீழே இருக்கிறாங்க, மிதிப்பட்டு அந்த மாதிரி இடத்துல இருக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணுமா? புருஷனுக்கு கிரீடமாக இருக்கணுமா. அப்போ நம்மளுடைய கேரக்டர் என்ன பண்ணணும்? குணவதிகளாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அதாவது பைபிள் வசனம் சொல்லுதில்ல, அதாவது ஆவிக்குரியவர்களாகிய நாம் வந்து நம்ம திருவசனத்துக்கு கீழ்ப்படியாத கணவன்மார்களை நம்மளை கற்புள்ள நடக்கையின் மூலம் போதனையின்றி அவர்கள் ரட்சிக்கப்படுவாங்களாம். அப்போது நம்மளுடைய நடக்கை எப்படி இருக்கோ அதை பொறுத்து அவங்கள ஆதாயப்படுத்தி கொள்ளலாம். நம்ம அதுக்காக ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய கற்புள்ள நடக்கை, அவங்களுக்கு வேத வசனம் தெரியாது, ஏசப்பாவை தெரியாது, எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும், ஆனால் நம்மளுடைய அந்த கற்புள்ள நடக்கை அவர்களை மாற்றிருமா. பைபிள் வசனம் சொல்லுது. அந்த வசனம் கூட எதில் இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள்.